Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் 20வது தவணை வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த மாதத்தில் வெளியிட போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து 19வது தவணை வரைக்கும் வாங்கியிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து அக்ரிஸ்டாக் எனப்படுகின்ற ஒரு விவசாய கார்டை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் நிறைய பேர் வந்து தவணை பணம் விடுபட்டிருக்கு. ஸோ அவங்களாம் வந்து கண்டினியூவாக வந்து எப்படி பேமெண்ட் வாங்குறது, ஸோ அதுக்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு முகாம் வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த சிறப்பு முகாமில் யார் யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், எப்படி பயன்பெற வேண்டும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சிறப்பு முகாமில் அவங்க செஞ்சு தராங்க அப்படின்ற தகவலை அனைத்து விதமான தகவலும் நம்ம இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் புதிய பயனாளர்கள், இது வரைக்கும் பிஎம் கிசானில் பயன்பெறாத விவசாயிகள் புதுசாக வந்து பயன்பெறதுக்கும் இந்த முகாமில் ஒரு அரிய வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தவறாமல் அனைத்து விவசாயிகளும் வந்து இதில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த முகாமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎம் கிசான் தொடர்பான அனைத்து மனுக்களுக்கும் இந்த முகாமில் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிஎம் கிசான் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த முகாமில் தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காங்க. பிரதம மந்திரி கவுரவ நிதி உதவி திட்டத்தின் கீழ் தகுதியுடைய அனைத்து விவசாயிகளுக்கும் எவ்வித விடுபாடுமின்றி அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் இந்த முகாம் வருகின்ற 31/5/2025 வரை நடைபெறும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்து வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்கள், இந்திய அஞ்சல் கட்டண வங்கி மற்றும் பொது சேவை மையங்களில் இந்த முகாம்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வருகின்ற 10/5/2025 தேதி முதல் இந்த முகாம் வந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் 31ஆம் தேதி வரை வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தில் 20வது தவணை வருகின்ற ஜூன் மாதத்தில் வழங்க உள்ளதால் இம்முகாமில் தகுதி உடைய விவசாயிகள் தங்களின் நிலம் தொடர்பான விவரங்கள், வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைப்பது போன்ற விவரங்களை சரி செய்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் EKYC போன்ற அனைத்து விதமான முழுமையற்ற விவரங்களையும் சரி செய்து விவசாயிகள் பயன்பெறலாம். மேலும் தகுதி உடைய விடுபட்ட விவசாயிகள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் பிஎம் கிசானில் வந்து பயன்பெறலனாலும் இதுக்கப்புறம் வந்து புதுசாக விண்ணப்பித்து பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே PM கிசான் 19வது தவணை தொகை பெற்று வந்த விவசாயிகள் நில உடைமை பதிவு மேற்கொள்ளவில்லை. விவசாயிகள் நில உடைமை பதிவு மேற்கொண்டு 20வது தவணை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அக்ரிஸ்டாக் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து 20வது தவணை ஒரு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தனிப்பட்டா, அதாவது கூட்டுப்பட்டாவில் இல்லாமல் தனிப்பட்டாலாம் யார் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மேலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த அக்ரிஸ்டாக்கை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ மேலும் இது போன்ற இன்னும் நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தில் இறந்த பயனாளிகள் விவரம் சமர்ப்பிக்காமல் இறந்த பிறகும் தவணை தொகையை பெற்று வருவது ஆய்வில் தெரியும் பட்சத்தில் அத்தொகையை வாரிசுதாரர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎம் கிசான் பயனாளி யாராவது இறந்திருந்து அவங்களுடைய பணத்தை அவங்களுடைய வாரிசுதாரர்கள் யாராவது வாங்கிட்டு வந்து இருந்தாங்க அப்படின்னா இது வந்து அரசுக்கு தெரியும் பட்சத்தில் வந்து அவங்க நடவடிக்கை எடுத்து அந்த வாரிசுதாரர்களிடமிருந்து அந்த பணத்தை மறுபடியும் வசூல் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இறந்த பயனாளிகளின் இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து அவர் பெற்று வரும் நிதியை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வாரிசுதாரர்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இறந்தவர் பெயரை வந்து அந்த பயனாளி லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டு அவங்களுடைய வாரிசுதாரர் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு முகாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற மே 31ஆம் தேதி வரை தூத்துக்குடி, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திண்டுக்கல் ஆகிய 4 மாவட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடைபெறுது. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 மாவட்டத்துக்கான அஃபிஷியல் நியூஸ் மட்டும்தான் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. சப்போஸ் வேறு எதனா மாவட்டத்தில் இந்த முகாம்கள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து தெரிந்து கொள்வாங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மட்டும்தான் பயன்பெறணுமா அப்படிலாம் இல்லை. ஸோ அதுக்கு நியர்பை இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் சேர்ந்தவங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் போயிட்டு வந்து பயன்பெற்றுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு முகாம் தான். அதில் எந்த விவசாயி வேணாலும் வந்து கலந்து கொள்ளலாம். உங்கள் ஏரியாவுக்கு நியர்பை இருக்கிற இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி சீக்கிரமாக வந்து எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. அதாவது பிஎம் கிசான் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த முகாமில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த விவரத்தை உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.